வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு நாலு ஜாயிண்ட் சைட்டு காட்ட போகிறேங்க. மெயின் ரோட்லேருந்து நாலாவது சைட்டை காட்ட போகிறேன். கரெக்டாக இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டத்துலைங்க, மங்களத்துலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த விஜிபி லேஅவுட்டுங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து இருபத்தி மூணு அடி தடங்க. அந்த இருபத்தி மூணு தடத்தில் போனீங்கன்னா ஒரு நாலு சைட்டு தள்ளி வந்துட்டிங்கன்னா இந்த வீட்டுக்கு அடுத்த வர சைட்டு தான் உங்களுக்கு. சூப்பரான சைட்டுங்க. இருபத்தி மூணு தடத்து மேலே கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குங்க. பக்கத்தில் வீடு இருக்குது உங்களுக்கு. வடக்கு பார்த்த மாதிரி நாலு ஜாயிண்ட் சைட்டு சேலுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. ஒரு சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது அந்த அளவுள்ள சைட்டு. நாலு சைட்டும் நாலும் ஜாயிண்ட் சைட்டுங்க. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி தான் வரும் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. செம்மண் பூமி உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் உடனே வீடு கட்டணுனாலும் நல்ல இடம் தான் உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. டிடிசிபி சைட்டுங்க இது. சூப்பரான சைட்டுங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. இதுக்கு பக்கத்துலேயே, இந்த சைட் பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்தில் ரெண்டு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் மங்களத்தில் மூணு கிலோமீட்டர் போனால் இருக்குது உங்களுக்கு. இந்த சைட்டு சூப்பரான சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட்டு பாருங்கள். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கே, அதாவது வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலுமே ரோடு விட்டு இறங்குனதுமே வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோ தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு வேறு சைட்டு ஏதாவது உங்கள் பல்லடம், மங்களம், இல்லை சோமனூர் ஆகட்டுங்க, இல்லை காரணம்பேட்டை அந்த ஏரியாவில் வேறு சைட் ஆகட்டும் வீடாகட்டுங்க, எது தேவைப்பட்டாலும் என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை உங்களோட பூமிங்க, உங்களோட வீடு எந்த சேல் பண்ணி தரணும் சரிங்க, நான் கண்டிப்பாக நல்லபடியாக சேல் பண்ணி தரோம். நம்பிக்கையோடு என்னை ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸை பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.